சத்தமில்லாமல் நடந்த முக்கிய சம்பவம். ஷாக்கில் கோபாலபுரம், கதறலில் அமைச்சர்கள். தமிழகம் முழுவதும் நேற்று முன்தினம் group two, group two A தேர்வுகள் நடக்க இருந்தன. உதவி ஆய்வாளர், சார்பதிவாளர் உள்ளிட்ட பதவிகளுக்கு தேர்வு நடப்பதாக இருந்தது. இந்த தேர்வு திடீர் ரத்து செய்யப்பட்டதால் தேர்வாளர்கள் கொந்தளித்து போராட்டம் நடத்தினர். இந்த நிலையில் இதற்கான பின்னணியில் நடந்த விஷயம் என்ன என்ற தகவல் வெளியாகி முதல்வரின் கோபாலபுரத்துக்கு பெரும் இடியாய் இறங்கியுள்ளது. தமிழக வரலாற்றில் முதன்முறையாக tnpsc தேர்வு நடந்து கொண்டிருக்கும் போதே ஒத்திவைக்கப்பட்டது என்பது திமுக அரசின் நிர்வாக தோல்வியை வெளிப்படுத்தியுள்ளது. ஹால் டிக்கெட்டில் குறிப்பிட்டபடி அரும்பாக்கம் டிஜி வைஷ்ணவ் கல்லூரி தேர்வு மையத்திற்கு வந்த நூற்றுக்கணக்கான தேர்வர்கள் மைய பட்டியலில் பெயர்கள் இல்லை என்ற காரணத்தால் தேர்வு எழுத அனுமதிக்கப்படாமல் திருப்பி அனுப்பப்பட்டதால் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். tnpsc அதிகாரிகள் இதை தானியங்கி பிழை என கூறி விளக்கம் அளித்தார். பின்னர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தேர்வை ரத்து செய்து புதிய தேதியை அறிவிக்காமல் ஒத்திவைத்தனர். தேர்வாளர்கள் கஷ்டப்பட்டு கனவோடு இருந்ததை ஒரேடியாக இந்த அரசு தலைகீழாக மாற்றியுள்ளது. வெளியூரில் வந்தவர்களின் பணம் வீணாகினது. அரசு பணிக்காக தங்கள் இளமை காலத்தை அர்ப்பணித்த இளைஞர்களுக்கு கடும் மன அழுத்தம் ஏற்பட்டது. இதனால் ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலத்தை நேரடியாக பாதிப்புக்குள்ளானது. இப்படி ஒரு பெரும் சம்பவம் நடந்த பிறகு பாதிக்கப்பட்ட தேர்வர்களிடம் மன்னிப்பு கேட்பதற்கு பதிலாக திமுக அரசு tnpsc தேர்வு கட்டுப்பாட்டாளர் சண்முக சுந்தரம் அவர்களை இடமாற்றம் செய்து பிரச்சனைக்கு தீர்வு காணாமல் அதை மறைக்கும் வேலையை துவங்கியது. மூன்று ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மற்றும் ஆறு ஆணைய உறுப்பினர்கள் கண்காணிப்பில் இருந்தபோதும் தேர்வு முற்றிலும் குழப்பத்தில் முடிந்தது என்பது திமுக ஆட்சியில் tnpsc அமைப்பு எவ்வளவு மோசமாக செயல்படுகிறது என்பதை காட்டுகிறது. கடந்த கால பணத்திற்கு வேலை ஊழல் போன்ற சம்பவங்களை நினைவில் கொள்ளும் போது இந்த ஒத்திவைப்பு வெறும் தவறுதலா அல்லது வேலை வாய்ப்பு நியமனங்களை திட்டமிட்டு தாமதப்படுத்தும் முயற்சியா என்ற சந்தேகம் மக்களிடம் எழுந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் அரசு வேலைகள் மற்றும் கூடுதலாக இரண்டு லட்சம் வேலைகள் வழங்குவதாக வாக்குறுதி அளித்த திமுக அரசு இதுவரை ஒரு லட்சம் வேலைகள் கூட நிறைவேற்றவில்லை. டிஆர்பி மற்றும் tnpsc தேர்வுகள் முறையாக நடத்தப்படவில்லை. இளைஞர்களின் எதிர்காலத்தை பார்ப்பதை விட கோபாலபுரம் வாரிசின் நலனையே முன்னிலைப்படுத்தி திமுக அமைச்சர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இருப்பதாக விமர்சனம் அதிகரித்துள்ளது. தமிழக இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பதில் தொடர்ந்து தோல்வி அடைந்துள்ளதுடன் இளைஞர் நலனை தேர்தல் முழக்கமாக மட்டுமே பார்த்து அவர்களை மாநிலத்தின் எதிர்காலமாக பார்க்கவில்லை, வெறும் வாக்கு வங்கியாகவே நடத்துகிறது என்றே கூறப்படுகிறது.